சொல்ல போற நம்ம எல்லாருக்காகவும் சரியா ஆண்கள் பயப்படுகிறார்கள் ஆண்களுக்கு எதிரானதல்ல பெண்களுடைய வாழ்க்கை புத்தி அதை இருக்கா வச்சுக்கோ விட்டு விலகுங்கள் லெட் இட் கோ பல நேரங்களில் நான் பார்த்திருக்கேன் வீடுகளில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய பெண்கள் நான் இல்லைன்னா என் வீட்டில் ஒருவேளை நடக்காது இரு எல்லாம் நடக்கும் நீ கம்முன்னு இருக்கணும் அவ்வளோதான் அது இருக்க முடியாது நம்மளால் எல்லாத்தையும் நானே செய்கிறேங்கிற எனக்கு எங்கே தெரியுமா பெண்களை பற்றி ரொம்ப கவலை ஒரு ஐம்பத்தேழு அறுபது வயசு ஆனால் அப்புறமா பெண்களை பாருங்களேன் கண்களில் ஒரு நிரந்தர சோகம் இருக்கும் இல்லை கண்களில் ஒரு நிரந்தர கோபம் இருக்கும் எங்கள் அப்பாட்ட கேட்டேன் நான் ஏன்பா மோயினி பிசாஸ் எல்லாம் பொம்பளையாகவே இருக்கு சின்ன பிள்ளை தானே என்ன வேணாலும் கேட்கல அப்பாட்ட அப்பா சொன்னார் நிறைவேற்றப்படாத ஆசைகளால் நிரம்பி இருக்கின்றவர்கள் செத்தாப்புறமாம் பேயாக அலைவார்கள் ஏன்பா மோயினிங்கெல்லாம் பொம்பளைங்களா இருக்காங்கன்னா பொம்பளைங்க ஆசை நிறைவேறாமல் செத்து போகிறாங்கன்னு அர்த்தம் ஆசை நிறைய வேறியவர்கள் மோகன்களாக இருக்கிறார்கள் சாமி மூன்னா சாமி தானே கிருஷ்ண மூ இனினா பிசாஸ் இது ஆண்பால் இது பெண்பால் பெண்களே விருப்பமானதை சாப்பிடுங்க குறைவா ஆண்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லவா உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமா ரெண்டு வேலை செய்வா நிறைய சாப்பிடுவா நிறைய ஷாப்பிங் பண்ணுவாள் அப்போ அவள் ஸ்ட்ரெஸ்ல இருக்கான்னு அர்த்தம் அவளை திட்டக்கூடாது இன்னும் குண்டாவா ஒரு விஷயத்தை எப்படி நாம பார்க்கறோம் எப்படி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்கிறோம் எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டத்தில் இத்தகைய கூட்டத்தில் சொல்ல வேண்டிய கருத்து என்று ஒன்று உண்டு இந்த குழந்தைகளுக்கான விஷயங்கள் இருக்கு நீங்க எங்களோட பயணம் பண்ணுங்க ஏனென்றால் வயதிற்கு ஏற்ப விஷயங்கள் மாறுகிறது அப்படி மாறுகின்ற பொழுது நாம் வரலாற்றை நோக்கி பயணிக்கின்ற பொழுது வாழ்க்கையில் அரசியல் பொருளாதாரம் குடும்ப சூழல் உடல் நலம் எல்லாம் கிடைக்கிறது பயணம் செய்ய வேண்டும் ஒன்றை கற்றுக்கொள்வதன் மூலமாக ஒரு பயணம் செய்ய வேண்டும் எனக்கு தெரிஞ்சு நான் உங்கள் மூத்த சகோதரி உங்கள் தாய் உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன் இன்னிலிருந்து நாளையிலிருந்தாவது மாத்துங்க கண்டிப்பா ஒரு தினசரிய படிச்சிருங்க காலையில படிச்சிருங்க எப்படி மௌனமா இருக்கீங்க படிச்சிருங்க சரின்னு சொல்லுங்க முந்தானத்து ஒரு செய்தி கேட்ட ரொம்ப மனசுக்கு நெருக்கமான செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு பொண்ணுக்கு ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு டிஃபென்ஸில் போய் நர்ஸாக சேர்ந்துருக்கா அவள் பேர் செலினா ஜோன்ஸ் மூணே மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு பிரிகேடியர்கிட்ட கல்யாண பத்திரிகையை நீட்டியிருக்கா போயிட்டு வாமான்னு சொல்லியிருக்காங்க வந்தா பின்னாலேயே டெர்மினேஷன் ஆர்டர் இருந்துருச்சு ஏன்னா டிஃபென்ஸில் நர்ஸுகள் திருமணம் செய்து கொண்டால் வேலையில் இருக்கக்கூடாதுன்னு சட்டமாக என்ன பண்ணுச்சு அப்பவே போட்டுருச்சு எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முப்பத்தி வருஷம் கழிச்சு முந்தாணயத்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்கு என்ன தீர்ப்பு தெரியுமா ஒரு பெண்ணின் திருமணத்திற்கும் அவள் செய்யும் வேலைக்கும் தொடர்பு கிடையாது அவளை வேலையிலிருந்து எடுத்தது பிழை அறுபது லட்சம் ரூபாய் ஒரே பேமெண்டா செலினா ஜோன்ஸ்க்கு டிஃபென்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்துச்சு இதை நான் பத்திரிக்கையில படிக்கிறேன் இப்ப நான் அதை உங்ககிட்ட ஏன் தெரியுமா சொல்றேன் ஒரு பெண் முப்பத்தாறு வருடங்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து ஏதோ ஒன்றை செய்திருக்கிறாள் அது வருங்காலத்திற்கான மிகப்பெரிய வெளிச்ச ஜன்னலாக இருக்கிறது இது எனக்கு தெரிகிறது வாசிக்கின்ற பொழுது எனக்கு தெரிகிறது பல விஷயங்கள் தெரிந்து கொள்ளுதல் என்பது அடுத்தவர்கள் சொல்லுவதை காட்டிலும் நீங்களாக முயற்சித்து தெரிந்து கொள்ளுகின்ற பொழுது அதனுடைய அகலம் பரிமாணம் வேறு யாரோ ஒருவர் அல்ல நீங்கள் நேரடியாக அதை அனுபவிக்கக்கூடிய ஒன்று பாருங்க இந்த ஜீசஸ் கால்ஸ் ஒரு அமைப்பு இருக்கு தெரியுமா உங்களுக்கு இப்படி ஒரு கை இருக்குல்ல ஒரு கை இப்படி இருக்குமே நடுங்கிற மாதிரி கை யார் கை அது யார் கை சொல்லுங்க அவங்க என்ன பயம்னா நாங்க ஏதாவது சொல்ல போய் நீ அதை எப்படியோ மாத்தி தான் சொல்ல போற நீயே சொல்லிக்கோ ஆக்சுவலா அந்த கையை வந்து நம்ம ஜீசஸ் கரங்கள்னு பார்க்க ஜீசஸ் கரங்கள் அவ்வளவு நரம்புகள் புடைத்த கையில முப்பத்தி மூன்று வயதில் இறந்து போனவர் அவர் கை கை அப்படி இருக்காது ஆனால் அந்த ஒரு நரம்புகள் புடைத்து ரொம்ப முதிர்ந்த கையா இருக்கும் நான் இது என்னது இந்த கை போட்டிருக்குது பார்த்தாலே ஒரு மாதிரி மனசு குழையுது அதனுடைய வரலாறு தேடி போனேன் அது ஒரு வரலாறு எனக்கு தெரிஞ்சது பாருங்க ஞாபகம் வருது நான் சொல்றேன் பாருங்க ரெண்டு பேர் பிறந்திருக்காங்க ஒரு நாட்டில் வெளிநாட்டில் நாட்டின் பெயர் மறக்கிறேன் நான் ஞாபகத்துக்கு வந்துடும் போறதுக்குள்ள ஞாபகத்துக்கு வரணும் அந்த ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க அவங்க வீட்டில் வறுமை ஒருத்தன் சிற்பி ஒருத்தன் ஓவியன் அண்ணன் சிற்பி தம்பி ஓவியன் ஆனால் அதை படிக்க வேண்டும் என்றால் ரொம்ப செலவழிக்க வேண்டும் ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்க்கு வராங்க தம்பி முதல்ல நான் வேலைக்கு போறேன்டா நான் சம்பாரிச்சு உன்னை படிக்க வச்சிடற நீ படித்து சம்பாரிச்சு என்னை படிக்க வைக்கிறியா ஓகேன்ட்டான் தம்பி தம்பி நேராக போயிட்டான் இவன் சிற்பி இருக்கான்ல அவனுக்கு சிற்ப வேலை கிடைக்கல கல்லுடைக்கிற வேலை தான் கிடைச்சிருக்கு அவன் கல்லுடைக்கிறான் அவன் கல்லு வேலை செய்கிறான் கல்லுடைக்கிறான் அஞ்சு வருஷம் ஆச்சு ஆறு வருஷம் ஆச்சு பையன் இன்னும் ஃப்ளரிஷ் ஆகலை பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா தம்பி பெரியாள் ஆயிட்டான் தம்பி வீட்டுக்கு வரான் அண்ணே என் ஓ ஒரு ஓவியமாக அவ்வளோ விலைக்கு போகுதுண்ணே இனிமேல் நீ படி நான் போனேன் நீ படின நான் பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னு உடனே அண்ணன் சொன்னானா ரொம்ப நன்றிப்பான் இப்படி கையை நினங்கியிருக்கேன் இனிமேல் என்னால் சிற்பங்களை சிதைக்க முடியாது சிற்பங்களை செதுக்கூடிய ஆற்றலை என் கரங்கள் பன்னிரண்டு ஆடுங்கள் கல்லுடைத்து உனக்காக செலவழித்ததில் என் கரங்கள் இப்படி நஞ்சு போச்சுரா அந்த அண்ணன் நடுங்கியூப்பிய கைதான் பயன்பட்டு போனது இப்போ சில விஷயங்களை நாம் வாழ்க்கையை வரலாறை தேடுகின்ற பொழுது நம் வாழ்க்கையில் வேறு ஏதோ ஒன்றை செய்யாமல் நாம் விடுபட்டு போனோமோ என்கின்ற ஒரு சிறிய மன நெருடல் நமக்கு வருகிறது நான் சொல்றேன் கற்றலில் நாம் மிக நுட்பமாக இருக்க வேண்டும் என்று கற்றலில் நாம் நுட்பமாக இருக்க ஒட்டாத படிக்க நம்மை தடுப்பது எது நாலு பேர் உக்காந்தான் மௌன விரதத்துக்கு எனக்கு தெரியலங்க இந்த மனசு மாதிரி ஒரு பொருள் வேற கிடையாது எவன் மனசை ஜெயிக்கிறானோ அவன் உலகத்தை ஜெயிக்கிறான் இதை தான் ஜெயிக்க முடியல எல்லாரையும் ஜெயிக்க முடியுது நான்லாம் அடுத்தவர்களை ஜெயிச்சிட்டேன் இப்போ பயணமே என்னை ஜெயிப்பது தான் அடங்க மாட்டேங்குதுங்க இது ஜெயிக்கிறது பெரும்பாடு அடுத்தவர்களெல்லாம் ரொம்ப அழகாக ஜெயிக்கலாம் ஆற்றலும் வாய்ப்பும் இருந்தால் புரிதலும் இருந்தால் வாழ்க்கையில் ஸ்ட்ராட்டஜி இருந்தால் ஒரு டெக்னிக் இருந்தால் ஜெயிச்சிடலாங்க இதை ஜெயிக்கிறதுக்கு டெக்னிக்லாம் பத்தாது டெக்னிக் எல்லாத்தையும் கைவிட்டால் தான் இதை ஜெயிக்க முடியும் எல்லாத்தையும் கைவிட சாயந்தரம் ஆச்சு ஆறு மணி ஆறு மணிக்கு மௌன விரதம் கலையும் அஞ்சு நிமிஷம் தான் இருந்தது ஒருத்தன் சொன்னானா அப்பா அஞ்சு நிமிஷம் தான் இருக்குன்னு மூணாவது டேய் நீ அப்பா நான் மட்டும் தான் நானா இந்த மனச அடக்கிறது முக்கியமா பெண்கள் இந்த மார்ச் எட்டாம் தேதிக்கு நான் ஒரு பேச்சு பேசுவேன் இங்க பேச மாட்டேன் எங்கேயாவது பேசுவேன் பிடிச்சி பிடிச்சு கவனமா கேட்டுக்கோங்க சொல்ல போறேன் நம்ம எல்லாருக்காகவும் சரியா ஆண்கள் பயப்படுகிறார்கள் ஆண்களுக்கு எதிரானதல்ல பெண்களுடைய வாழ்க்கை நான் சொல்றேன் பாருங்க புத்தி அதை ஷார்ப்பா வச்சுக்கோங்க விட்டு விலகுங்கள் பல நேரங்களில் நான் பார்த்துருக்கேன் வீடுகளில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய பெண்கள் நான் நான் என் வீட்டில் ஒரு வேலை நடக்காது கம்முன்னு எல்லாம் நடக்கும் நீ கம்முன்னு இருக்கணும் அவ்வளோதான் அது இருக்க முடியாது நம்மளால எல்லாத்தையும் நானே செய்கிறேங்கிறது எனக்கு எங்கே தெரியுமா பெண்களை பற்றி ரொம்ப கவலை ஒரு ஐம்பத்தேழு அறுபது வயசு ஆனால் அப்புறமா பெண்களை பாருங்களேன் கண்களில் ஒரு நிரந்தர சோகம் இருக்கும் இல்லை கண்களில் ஒரு நிரந்தர கோபம் இருக்கும் எங்கள் அப்பாட்ட கேட்டேன் நான் ஏன்பா மோயினி பிசாஸ் எல்லாம் பொம்பளையாவே இருக்கு சின்ன பிள்ளை தானே என்ன வேணாலும் கேட்கல அப்பாட்ட அப்பா சொன்னார் நிறைவேற்றப்படாத ஆசைகளால் நிரம்பி இருக்கின்றவர்கள் செத்தாப்புறமும் பேயாக அலைவார்கள் ஏன்பா மோயினிங்கெல்லாம் பொம்பளைங்களா இருக்காங்கன்னா பொம்பளைங்க ஆசை நிறைவேறாமல் செத்து போகிறாங்கன்னு அர்த்தம் ஆசை நிறைய வேறியவர்கள் மோகன்களாக இருக்கிறார்கள் சாமி மோன்னா சாமி தானே கிருஷ்ண மோ இனினா பிசாஸ் இது ஆண்பால் இது பெண்பால் பெண்களே விருப்பமானதை சாப்பிடுங்க குறைவா ஆண்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லவா உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமா ரெண்டு வேலை செய்வா நிறைய சாப்பிடுவா நிறைய ஷாப்பிங் பண்ணுவாள் அப்போ அவள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கான்னு அர்த்தம் அவளை திட்டக்கூடாது இன்னும் குண்டாவா இன்னும் நிறைய செலவு வைப்பா ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிங்கன்னா ரெண்டும் குறையும் இதுக்கெலாம் பெண்கள் கை தட்டிராதீங்க ரகசியத்தை தானே நான் சொல்லித்தரேன் நம்முடைய ஆற்றல் இருக்கு அந்த ஆற்றலை முழுமையாக செலவழித்தல் முழுமையாக கை புத்தி இருக்குல்ல அந்த புத்தியை எப்படி வச்சிருக்கிறது சொல்ற பல பல நாட்களை என் ஆயுளில் சில காலங்களை கடந்து வந்த அனுபவ ரீதியில் இதை நான் சொல்கிறேன் இங்க புரியாருங்க மற்றதெல்லாம் வந்து சேரும் இங்க விட்டு விடுதலை ஆகணும் இங்க பிடிச்சிட்டு இருக்கோம் எதையோ இதை எப்படி விட்டு விடுதலை ஆவது பாருங்க ஒரு பிச்சைக்காரர் இருந்திருக்கான் ஒரு போன ராஜா என்ன பண்ணியிருக்காரு அந்த பிச்சைக்காரன் செப்பு காசு டொப்புன்னு எடுத்து போட்டா இருப்பாரு அவன் கேட்ச் பிடிச்சான் கையில் வரல காசு சாக்கடையில் போய் விழுந்துருச்சு சட்டுன்னு சாக்கடையில் கை போட்டா பாருங்க ராஜாக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஏய் கை போடாத கைப்படாதே சாரி சாரி நான் தான் தப்பா போட்டேன் இந்தா வெள்ளி காசு வச்சுக்கோ வெள்ளி காசு வாங்கிக்கிட்டு மறுபடியும் செப்பு காசுக்கு தூக்கி சேத்துல கை போட்டான் ராஜாவுக்கு இன்னும் வருத்தம் இன்னும் அவன் புத்தி மாறலையே இந்தா ஒரு தங்க காசு வச்சுக்கும் அதை விட்டுடு வாங்கி வச்சுக்கிட்டேன் மறுபடியும் கை போட்டான் தங்க முடிப்பு கொடுத்தான் ராஜா இந்தா இனிமேல் சாக்கடையில் கை போடக்கூடாது ஓகேவா தங்க முடிப்பை வாங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் சாக்கடை கிட்ட போனான் கை ராஜாவுக்கு கோம் டேய் என்ன நீ அந்த சாக்கடையில் கை நிறுத்துவேன் உனக்கு பாதி இந்த சாக்கடை கேட்டான் என்ன பண்ணுவீங்க எதை கொடுத்தாலோ எதை செஞ்சாலோ மறுபடியும் பள்ளம் நோக்கி பாய்கின்ற நீரை போல் கல்வி என்பது அதுதான் விட்டு விடுதலையாக்கும் விட்டு விடுதலை ஆக்குவதற்காகத்தான் கல்வி அதுதான் கற்றல் அதுதான் படிப்பு மனிதனுக்கும் மிருகத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே மிருகம் கற்றுக்கொண்டு பிறக்கிறது மனிதன் பிறந்த நான் இதை சில புக் பேர்ல சொல்றேன் ஒரு டிஓ இருக்கிறார் மேடம் சிவகாசியில் சந்திச்சேன் அவரை ஜான் பேரு அவர் என்ன பண்றாரு டெய்லி ஒரு வாய்ஸ் ஓவர் போடுறாரு டீச்சர்ஸ்க்கு முதல்வர்களுக்கெல்லாம் அவர் போட்ட வாய்ஸ் ஓவர் எனக்கு ஒரு வாட்டி வந்தது நல்லா இருக்கு சார் எனக்கும் போடுங்கன்னு சொன்னேன் எனக்கு அவர் டெய்லி ஒரு வாய்ஸ் ஓவர் போடுவார் அந்த வாய்ஸ் ஓவர் பத்து பதினஞ்சு வந்திருக்கு ரெண்டே ரெண்டு மேட்ரு மட்டும் சொல்கிறேன் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வருதான்னு பாருங்கள் என் வாழ்க்கையில் மாற்றம் வந்திருக்க ரெண்டே ரெண்டு ஒன்று பீகார் பழங்குடியினர் மத்தியில் ஒரு கதை நிலவுகிறது நம் பாட்டிமார்கள் எல்லாம் நமக்கு கதை சொன்னார்கள் தெரியுமா அழகான கதைகள்ங்க வாழ்க்கையில் சொல்லி விளங்க முடியாத பல விஷயங்களை கதைகள் மூலமாக விளக்கினார்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி கதை இருக்குது திருட்டு நரி கதை ஞாபகம் இருக்கா இருக்காந்த நரி எத்தனை பேர் ஞாபகம் இருக்கு இல்ல யாருக்கும் இல்ல ஞாபகம் சார்

அந்த நரிக்கு தாங்கவே முடியல அவமானம் நேராக அந்த நரி வந்து தன்னுடைய தலைவன் கிட்ட கேட்டுச்சான் எனக்கு எப்படி மானம் திரும்பி வரும் முதல்ல வாழை கொண்டு வாப்புறமும் பார்த்துக்கலான் நேராக கிட்ட போச்சான் நரி சாரி என் வாழை குடு நான் ஒட்டை வச்சுக்கிறேன் உன் பக்கம் வரமாட்டேன் சரி வால் வேணும்னா என் மாடு இருக்கிறதுல ஒரு சின்ன கொஞ்சம் கொவலையில் ஒரு கொஞ்சம் பால் கொண்டு வந்து கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போகணும் குடியானவன் ஒன்னு யாரையும் கேட்காம எடுக்க கூடாது தான் வாங்கணும் நிறைய நேராக போச்சான் மாடு கொஞ்சம் பால் கொடு குடியானவன் கேட்குறான் என் வால் வாங்கணும் மாடு அப்படியே பால் கொடுத்தா ஒரு கட்டு புல்லு கொண்டு போட்டு பால் வாங்கிட்டு போகணும் போய் நேராக புல்லு கட்டு கட்டிச்சான் ஒரு கட்டு புல் எடுத்துக்கவா எடுத்துக்க ஒரு வாளி தண்ணி ஊற்றிட்டு எடுத்துக்க நேராக ஆற்றுக்கிட்ட போய் நின்று நான் ஒரு வாளி தண்ணி எடுத்துக்கவா புல்லுக்கு போடணும் புல் கிடைச்சாதான் மாட்டுக்கு பால் மாட்டுக்கு பால் கிடைச்சா தான் வால் கிடைக்கும் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கவா என் கரை உடஞ்சிருக்கு கொஞ்சம் மண்ணை கொட்டிட்டு தண்ணி எடுத்துகிட்டு போன்னுச்சு நேராக மண்ணு கிட்ட வந்துச்சான் மண்ணே மண்ணே கொஞ்சம் மண் எடுத்துக்கவா ஆற்றுக்கு கொடுக்கணும் அப்போ தான் தண்ணி கிடைக்கும் தண்ணி இருந்தால் தான் புல் கிடைக்கும் புல் இருந்தால் தான் பால் கிடைக்கும் பால் கொடுத்தா தான் பால் கிடைக்கும் சரி அங்கே ஒரு விதை இருக்குது எடுத்து விதைச்சிட்டு அது ஒரு மொட்டு விடும் அந்த இலையை பார்த்துட்டு மண் எடுத்துகிட்டு இது போட்டுச்சான் இருக்குது செடி முளைக்க ஒரு மாதம் ஆச்சா ஒரு மாதம் வரைக்கும் ஒரு இலைக்காக காத்திருப்பது எவ்வளவு பெருமதியானது ஒரு பொருளை உற்பத்தி செய்தல் எவ்வளவு பெருமதியானது என்பதனை காலத்தால் தான் அது முடியும் காலத்திற்கு நாம் பயந்து கொள்ள வேண்டும் மற்றவர்கள் காலத்தை செலவழித்து சம்பாதிப்பதை நாம் திருடக்கூடாது என்பதனை அந்த நரி உணர்ந்து கொண்ட தருணம் என்று அந்த பாட்டியின் கதை முடிகிறது அறநழி எல்லவே செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை முயுவ விளக்க உரை அறத்தை அழித்து பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாத விடத்தில் அவனை பழித்து பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை அறம் என்பதே இல்லை என அடித்து பேசி பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது போது புறம்பேசி காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு கலைஞர் விளக்க உரை ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாதையிட எல்லவே செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை முயுவ விளக்க உரை அறத்தை அழைத்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாத விடத்தில் அவனை பழித்து பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை அறம் என்பதே இல்லை என அடித்து பேசி பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது புறம்பேசி காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு கலைஞர் விளக்க உரை ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இட அறநழி அல்லவே செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை முயவ விளக்க உரை அறத்தை அழித்து பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாத விடத்தில் அவனை பழித்து பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை அறம் என்பதே இல்லை என அடித்து பேசி பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது புறம்பேசி காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு கலைஞர் விளக்க உரை ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இட எல்லவே செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை முயுவ விளக்க உரை அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாத விடத்தில் அவனை பழித்துப் பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை அறம் என்பதே இல்லை என அடித்து பேசி பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் ஒருவனைக் காணாதபோது புறம்பேசி காணும்போது காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு கலைஞர் விளக்க உரை ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இட அறநழியி எல்லவே செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை முயுவ விளக்க உரை அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாத விடத்தில் அவனை பழித்து பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை அறம் என்பதே இல்லை என அடித்து பேசி பாவத்தைச் செய்வதைக் காட்டிலும் காணாத காணாதபோது புறம்பேசி காணும்போது பொய்யாகச் சிரிப்பது பெருங்கேடு கலைஞர் விளக்க உரை ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாகச் சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இட